தமிழ் திரையுலகின் நட்சத்திரம், இசையமைப்பாளர், பாடகர், நடிகருமான விஜய் Antony இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கின்ற மாபெரும் இசை நிகழ்ச்சி தொடர்பில் கொழும்பு ஒன் கோல் ஃபேஸ் மோலில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்தார்.
ஃபர்ஸ்ட் சாங்கே மஸ்காராவா? சரி, நீங்களாம் இங்கே பாடலாமா?
தாராளமா சார்.
எந்த சாங் பாடலாம்? ஆத்திச்சூடி பாடலாம். மல்லிப்பு கொண்ட வச்சு சிங்கப்பூர் சீமாட்டி
சிங்கர்
அவ முந்தான பூவை கண்டு என் உயிர் பொட்டு வணக்கம் சொல்லி மூவரா. Thank you, thank you, thank you.
Sir, உங்களுடைய மொக்கையாளா அதை விட இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. லேகு லக்குன லேகு லக்குன லேகு லக்குன லேகு. சார், இதுக்கெல்லாம் வந்து அகராதியை தேடி பார்த்தேன் சார், எங்கேயுமே அர்த்தம் கிடைக்கல.
சரி, வர செப்டம்பர் 7 அன்னைக்கு அகராதி சொல்லப்படும். அகராதி வைப்புனா என்ன, இதுக்கெல்லாம் அர்த்தம் என்ன அப்படின்றது அங்க நம்ம காட்டுறோம், டான்ஸ் ஆடுறோம்.
அதை அன்னைக்கு அங்க காட்டுறோம்
கூட்டத்துக்குள்ள வர நீங்க பத்திரமா அனுப்பி வைக்கிறீங்க, ஓகேவா?
நிச்சயமா sir.
Thank you, thank you so much.
எவ்வளவு ஹாப்பியா இருக்கு சார். இவ்வளவு பெரிய ஒரு கிரௌட் எதிர்பார்த்தீங்களா? இலங்கை மண்ணுடைய மக்களுடைய அன்பு
இல்ல, இதுவே கான்செர்ட் மாதிரி இருக்குங்க எனக்கு. எதிர்பார்க்கல, ஏதோ மால்ல சின்ன ஓப்பனிங் இருக்கும்னு நினைச்சேன், பார்த்தா இதுவே கான்செர்ட் மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
நிச்சயமா.
அப்ப கான்செர்ட்
ஸ்ரீலங்கால டேலண்ட்ஸ் நீங்க பார்த்து சான்ஸ் கொடுக்குறீங்க இருக்கீங்களா சார்? இந்த பிரஸ் மீட் ரொம்ப யூஸா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும்
நான் ஒரு ப்ரெசென்டராக இருக்கேன் கேபிட்டல் எஃப்எம்ல. முதல்ல வந்துட்டு இந்த செருப்பு இல்லாமல் வர்றது நிறைய இன்டர்வியூல நான் பார்த்துருக்கேன்.
சரி சரி
அது நான் நினைக்கிற ஒரு எனர்ஜி கிடைக்கும் உண்டு.
சரி.
ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு எனர்ஜி இருக்கும். இலங்கையில முத முத செருப்பு இல்லாமல் கால் எடுத்து வைக்கிற நேரம் உங்க காலுக்கு கிடைச்ச அந்த எனர்ஜி என்ன?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நல்லா இருக்கு, கிரவுண்டடா இருக்கு. நம்ம எல்லா மிஷின்ஸுக்கும் ஒரு எர்த்துன்னு ஒன்று கனெக்ட் பண்ணுவாங்க இல்லையா, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா.
எல்லா எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸ்க்கும் ஒரு எர்த்து ஒன்று இருக்கும். சரி, நான் அந்த அளவுக்கு சயின்டிஃபிக்காக யோசிச்சு இந்த செருப்பை ரிமூவ் பண்ணல. என்னமோ ஒரு நாள் தோணுச்சு எனக்கு ஒவ்வொன்றா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் ஓனர் இருக்கார் இல்லையா, ஸ்டீவ் ஜாப்ஸ், காரியங்கள்லாம் எனக்கு கொடுத்துட்டு இருக்கு. உங்கள் லவ் கொடுத்துருக்கு, அன்பு கொடுத்துருக்கு. ஒரு முரட்டு நம்பிக்கை, முரட்டுத்தனமாக வந்து மியூசிக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப ஆணித்தரமாக நம்பினேன். ஆக்சுவலாக என்னை விட ஒரு 100 மடங்கு 200 மடங்கு திறமைசாலிகளை நான் கண்ணால் பார்த்துருக்கிறேன். அவங்கள்ட்ட இல்லாத ஒரு பெரிய மூட நம்பிக்கை, அதீத நம்பிக்கை என்கிட்ட இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த நம்பிக்கையை முழுசாக நம்பினன்றதுனால இன்னைக்கு உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன். ஸோ எல்லாருமே நீங்க வாழ்க்கையில எதை முடிவு பண்ணாலும் 1000% நம்பிடுங்க. 100% இல்லை, 1000% நம்பிடுங்க. நீங்க என்ன நினைச்சாலும் நடக்கும் லைஃப்ல. உங்களுக்கு என்ன ஆசை? உங்களுக்கு ஒரு மைக் வச்சு பேசுங்க. உங்க ஆசை என்ன?
என்னோட வாழ்க்கையில ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு உமனா வரணும்.
சக்சஸ்ஃபுல்னா என்ன?
சக்சஸ்ஃபுல் எப்பவுமே சக்சஸ் கிடைக்காது, நம்ம அதை தேடி போயிட்டே தான் இருக்கோம்.
ஆ சரி, இல்லை சக்சஸ்ன்றது ஒண்ணுமே இல்லை ஆக்சுவலா. நீங்க இப்ப இருக்கிறீங்களே அதுவே சக்சஸ்.
ஆமா, நிச்சயமா.
இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்களே அதுதான் சக்சஸ்.
ஆமா ஆமா.
அமைதியா இருக்கணும், எல்லாரு கூடயும் அன்பா இருக்கணும், அவ்வளவுதான் சக்சஸ். அது கண்டிப்பா இருப்பீங்க. அதை நீங்க 1000% நம்பிட்டீங்கன்னா அது 100% நடக்கும். சக்சஸ்ன்றது சிலர் வந்து ஒரு இத்தனை கோடி சம்பாதிக்கணும், இத்தனை மக்கள்கிட்ட பேர் வாங்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், மெட்டீரியலிஸ்டிக்காக திங்க் பண்றாங்க இல்லையா, அது கூட நடக்கும். அது நீங்க நம்புனீங்கன்னா அதுவும் நடக்கும் ஆக்சுவலா. ஸோ என்ன சக்சஸ்ன்னு உங்களுக்கு என்னன்னு டிஃபைன் பண்ணிக்கங்க. அது 1000% நம்புங்க, கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். ஏய் மேரே பியா மேரே பியா பியா ஹோ மேரே பியா மேரே பியா பியா ஹோ பியா பியா ஹோ மேரே பியா. Thank you, thank you, thank you.